Welcome to TSS studios. N friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு திரை விமர்சனம். என்ன படம்? கிடா. கிடா அப்படின்னு ஒரு படம். அதை பற்றிய திரை விமர்சனம் இப்போ நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் நாள் ஆகிட்டாலும் விமர்சனம் செய்யப்பட வேண்டிய, கட்டாயமாக விமர்சனம் செய்யப்பட வேண்டிய ஒரு படம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி சில கேள்விகள். ஒரு கெடா கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கெடா வெட்டுவீங்க இல்லையா? அருமையாக சமைப்பீங்க, பிரியாணியாவோ வேறு விதமாகவோ பரிமாறிடுவீங்க. ஆனால் அதே கெடா இயக்குனர் ரா வெங்கட் அப்படிங்கிறவர்கிட்ட கிடச்சி அவர் வந்து அதை சமைக்கலை, கறி சமைக்கலை, கதையாக சமைச்சிருக்கார். கதைன்னா போலியான கதையா? இல்லை, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நாம் பார்க்கக்கூடிய அருமையான எளிமையான உண்மையான கதை. ஒரு ஏழை குடும்பம், ஒரு தாத்தா, ஒரு பாட்டி, ஒரு பேரன், 3 பேருக்கு நடுவில் நடக்கிற அந்த உணர்ச்சி போராட்டம் தான் இந்த கிடா. ரொம்ப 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 யதார்த்தமாக இருக்கு. ஒரு தீபாவளிங்க, தீபாவளிக்கு துணி எடுக்கணும், இதுதான் பிரச்சனை. என்ன பாடுபடுறாங்க தெரியுங்களா? அந்த பாத்திரங்களெல்லாம் கதாபாத்திரங்கள் அல்ல, கதை மாந்தர்கள் அல்ல, நம்ம கூட வாழக்கூடிய சராசரி சராசரி மனிதர்கள், ரொம்ப சராசரி மனிதர்கள், இயல்பாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த வெள்ளைச்சாமி கேரக்டர் ஆகட்டும், இன்னும் மற்ற சில துணை கேரக்டர் எல்லாருமே அப்படியே உருகி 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 நடிச்சிருக்காங்க. என்ன ஒரு அற்புதமான ஒரு திரைக்கதைன்னு சொல்லாங்க. அதை கொண்டு போகிற விதம் தான், அந்த கதை சொல்கிற விதம். சாதாரணமாக நம்ம த்ரில்லான படம் பார்க்கணுன்னா என்ன பண்ணுவோம்? ஹாலிவுட்டுக்கு போவோம், ஹிட்ச்காக் படம் பார்ப்போம், ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்ப்போம். ஒரு சராசரி சின்ன கதையில் அவ்வளவு திகிலை ஏற்படுத்தியிருக்காரு இயக்குனர். மொத்த டீமுக்குமே பாராட்டணும். பிரமாதமாக இருக்குது. படம் ஆரம்பிக்கும் போது மதுரையில் வந்து டவுனுக்குள்ளே திண்டுக்கல் ரோடு மாதிரி இருக்குது அந்த இடம். சும்மா பாட்டோட ஆட்டத்தோட தீபாவளின்னா டான் டூன் டீன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு பெரிய ஒரு பொழுதுபோக்கு ஜாலியான படம் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அடுத்த காட்சி வந்த உடனே, ஓ இது நம்ம கதை, நம்ம ஒவ்வொருவருடைய கதை, நம்ம வீட்டில் நடக்கிற கதைங்கிறத நீங்கள் உணர முடியும். அப்படி உணர்ந்ததுனால தான், ரசித்து பார்த்ததுனால தான் இந்த விமர்சனம். நிச்சயமாக இந்த படத்தை தயவுசெய்து பாருங்கள். அமேசான் வீடியோவில் கிடைக்குது, ஆஹா ஓடிடி தளத்தில் கிடைக்குது, தியேட்டரில் வந்துட்டு போயிடுச்சு. அதனால் தயவுசெய்து இதை பார்க்க விட்டுறாதீங்க. பார்க்காம விட்டீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான். அவ்வளோ யதார்த்தமான கதை. அந்த ஆடு கூட நடிச்சிருக்குங்க படத்தில். கடான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆடு கூட அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கு. ஒரு அருமையான சஸ்பென்ஸ் என்ன தெரியுங்களா? அந்த பையன் அந்த ஆட்டு மேலே உயிரை வச்சுருக்கான். அதை விற்று தான் தீபாவளி கொண்டாடணும்னு தாத்தா முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் ஆட்டையும் விற்கலை, தீபாவளியும் கொண்டாடிட்டாங்க. அதுவும் அந்த பையன் நினச்ச மாதிரியே ஒரு கோட்டு சூட்டு மாதிரி ஒரு துணியை வாங்கி கொண்டாடிட்டாங்க. இதுக்கு இடையில அடா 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 என்ன பாடு என்ன பாடு, பயங்கரமான பாடுங்க. ஒரு ஜவுளி கடையில் பாருங்கள், தீபாவளி சேல் முடிஞ்சு கடையை மூட போகிற நேரத்தில் அந்த பாட்டி போய் அந்த துணி கடையில் நிற்கும் போது அந்த முதலாளி ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, அப்படியே நெகிழ்ந்துருவீங்க நீங்கள். அதை நீங்கள் நேரில் படத்தில் பாருங்கள். நான் சொன்னேன்னா அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்காது, நீங்களே போய் உணர்ந்து பாருங்கள். இப்படி ஒன்று வரும்னு தெரிஞ்சுட்டு பாருங்கள், தப்பு இல்லை. ஆனால் என்ன வருங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். அதே இந்த சேல்ஸ்மேன், அந்த கடைக்கார சேல்ஸ்மேன் புலம்புறார், என்ன இப்படி வந்துட்டு நாங்களாம் தீபாவளி கொண்டாட வேண்டுமா, எங்களுக்கு வீடு அப்படிங்கிறார். அதாவது அவர் சலிச்சுக்கிறார். ஏன்னா அவர் சேல்ஸ் பண்ணி ஓஞ்சிருப்பார் கண்டிப்பாக. அந்த நேரம் இந்த அம்மா போகுது, ஒருத்தர் சலிச்சுக்கிறாரு, முதலாளி வந்து சகிச்சுக்கிறார். இந்த சலிப்புக்கும் சகிப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் அங்கே உணரலாம், நிச்சயமாக உணரலாம். அந்த இடத்துல சிலிர்ப்பு ஏற்படலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் படம் பார்க்கலன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு குடிகாரன் தினமும் குடிச்சிட்டு சம்பாரிச்சது பூரா அழிக்கிறவன் ஒரே ஒரு வைராக்கியத்துக்காக குடியை விடுறான். அது ஒரு பெரிய சமாச்சாரம். ஏன்னா இப்போ நம்ம புதுசு புதுசாக குடியை பழகிற படங்கள் தான் நிறைய பார்த்துருக்கோம். செத்தாலும் பார்ட்டி, பொழைச்சாலும் பார்ட்டி, எல்லாம் பார்ட்டி. ஆனால் இது அப்படி இல்லை. ஒரு இடத்துல அவனுக்கு ஏதோ ஒன்று படுது மனசில், அப்படியே மாறிடுறான், குடியிலிருந்து வெளியே வந்துடுறான். ஒரு இளம் ஜோடி காதல் கதை. ஆனால் அதுக்காக அவங்க வந்து இமயமலையில் ஓடி பாட்டு பாடுற மாதிரி எல்லாம் பொய்யான காட்சிகளே கிடையாது. அவங்க விரும்புகிறாங்க, உண்மையிலேயே விரும்புகிறாங்க. 4 தடவை 5 தடவை விரும்புகிறத காமிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. வேறு பாட்டு கீட்டு ஆட்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஜோடி சேர்ந்துதா இல்லையா, அது ஒரு அருமையான சஸ்பென்ஸ். ரொம்ப நல்லா கொண்டு போயிருக்காங்க படத்தை, ரொம்ப நல்லா கொண்டு போய். இது வந்து நம்ம சாமானிய மக்கள் பார்த்தா அட இது நம்ம கதை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு மத்திய தர குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வீட்டில் உள்ள இளம் வயது பையன்கள் கண்டிப்பாக பார்க்கணும். பையன்களும் பெண்களும் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா அவங்க தீபாவளிக்கு ஒரு 1000 2000 புரட்டுறதுக்கு அல்லாடுறாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் மாலில் போய் என்ன பண்ணுறீங்க?
200 ரூபா டிக்கெட்டு 5 பேருக்கு 1000 ரூபா. இடைவேளையின் போது அந்த காலத்தில் 5 பைசா முறுக்கு, 10 பைசாக்கு பிஸ்கட்டு, டீன்னு குடித்த காலம் போய் கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு ஒரு மினி ரெஸ்டாரண்ட்டே அங்கே உள்ளே வருது. நம்ம ஒன்றுமே வாங்கலைன்னா கூட எல்லா வாசமும் நமக்கு வரும். நான் பலமுறை அதை பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட படத்துக்கு 5 பேர் போகிறீங்கன்னா டிக்கெட்டுக்கு 1000 ரூபா, இடைவேளையில் 1000 ரூபா, போக்குவரத்து செலவு 1000 ரூபா, சாதாரணமாக 3000 ரூபா செலவு பண்ணுறீங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தோட அருமை உங்களுக்கு தெரியும். அந்த அருமை தெரியும் போது உங்கள் பெற்றோர்களுடைய அந்த உழைப்பின் களைப்பின் அந்த வேர்வை, அந்த வேர்வையின் மனம் உங்களுக்கு புரியும். சரிங்களா? நிச்சயமாக இளைஞர்களே தயவு செய்து இந்த படத்தை பாருங்கள். 2 மணி நேரம் 2 நிமிஷமாக என்னமோ தான் ஓடுது. தயவு செய்து உங்கள் பிஸி ஷெட்யூலில் ஒரு 2 மணி நேரத்தை ஒதுக்கி இந்த படத்தை பாருங்கள். அதை விட நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா, இப்போ நான் விமர்சனம் சொல்கிற மாதிரி அந்த தாக்கம் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். நல்லா போய் யோசித்து பாருங்கள், இப்படியெல்லாம் மக்கள் இருக்காங்களா, கஷ்டப்படுறாங்களா? அவர் எத்தனையோ இடத்துல கடன் கேட்பார், கொடுக்குற மாதிரியே பேசுவாங்க, யாருமே கொடுக்க மாட்டாங்க. 5000 ரூபா கடன் கேட்ட இடத்துல 200 ரூபாய் செலவுக்கு வச்சுக்கோம்பார், வேண்டான்ட்டு வந்துடுவார். தன்மானமிக்க அந்த தாத்தா. அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. இந்த படத்துக்கு விமர்சனம் பண்ணணும், பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை எனக்கு தூண்டினது யார் தெரியுங்களா? ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஃபோட்டோகிராஃபி குணா அமுதன் ஃபோட்டோகிராஃபிங்கிறவர் தன்னுடைய ஃபேஸ்புக் பேஜஸில் இந்த படத்தை பற்றி 2-3 தடவை போட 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 பார்த்தே ஆகணுங்கிற முடிவுக்கு நான் வந்து பார்த்துட்டு இப்போ நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். சரிங்களா? எக்ஸ்ட்ராடினரிங்க, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. ஒரு பெருமைக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ சொல்கிறது அல்ல. ஏன்னா இந்த குணா அமுதன்கிறவர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஃபேஸ்புக்கில் தான் பார்த்துருக்கோம். ரா வெங்கட் டைரக்டர் யாருன்னு தெரியாது, அந்த படத்தோட டீம் யாருன்னு எனக்கு தெரியாது. நடித்தவங்க மூஞ்சி மட்டும் நமக்கு தெரியும். இதில் அந்த பையன் வேற புதுமுகம்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து பாத்திரத்தை உணர்ந்து வெறும் மிக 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 இயல்பாக எல்லாருமே வந்து தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து மிக மிக இயல்பாக வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும், நடிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இதாங்க எனக்கு விஷயம். கடா கண்டிப்பாக பாருங்கள். பிரியாணி கடா அல்ல, குடும்ப கடா கண்டிப்பாக பாருங்கள். அந்த கிடா அப்படிங்கிறது வந்து என்ன ஒரு சாதாரண 2 எழுத்து வார்த்தை, அதுக்குள்ளே நிறைய இருக்குது. போய் பாருங்கள். இதான் எனக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.